ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம்.
இது நல்லா இருக்கா மாமா? நீங்க என்னடானா ஒரு பொண்ணை வளர்த்து என் தலையில கட்டி சாமர்த்தியம் தான் போஷிடான்னு சொல்லி தெருவுல போட்டீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்?
யார சொல்றீங்க? என் அண்ணன் மக பெருந்தேவி ஐயா. மாப்பிள்ள, பொய் சொல்லக்கூடாது, பெருந்தேவி பொறுமை கடல்.
பொறுமை கடல் தான். அதனால்தான் தினம் வீட்டுல சுனாமியா அடிச்சுக்கிட்டு இருக்கு. நொந்து நூலா போய்கிட்டு இருக்க மாமா.
மாப்பிள்ள, இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்றீங்க?
சொத்துல பாதியை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க.
எது, சொத்துல பாதியை பிரிக்கிறதா? மாப்பிள்ள, இப்ப ஏதோ சித்தப்பான்னு மரியாதை வச்சு வீட்டுக்கு வந்தா டிஃபன் காப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கா. சொத்தை பிரிக்கிற யோஜனையை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, படியேற விட மாட்டான்.
ஏன் மாமா, நான் தான் தினம் பயந்து சாகுறேன், நீங்களுமா?
<laughs> பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, மரியாதை போயிடுமோன்னு பயப்படுறேன்.
எனக்கு போயிடுச்சே, சுத்தமா போயிடுச்சு. பசங்கெல்லாம் கேக்குறாங்க, ஏன்பா ஊர் பூரா டிராவல் அலவன்ஸ் அந்த அலவன்ஸ் இந்த அலவன்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கு, உங்களுக்கு தினம் 10 ரூபாய் தானே கிண்டல் பண்றாங்க. மாச கடைசியானா 50 100ன்னு போனஸா கொடுப்பான். அதுலயும் கைய வச்சுட்டான் மகராசி, கைய வச்சுட்டான்.
சரி மாப்பிள்ள, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. நான் நாளைக்கு பெருந்தேவியை பார்க்க வருவேன். அப்ப அவகிட்ட இது விஷயமா பேசுறேன்.
நாளைக்கு எதுக்கு வரீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, பெருந்தேவி பேங்க்ல 10 லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணியிருந்தா அது மெச்சூர் ஆயிடுச்சு. அதை மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு கேட்கறதுக்காக வருவேன். சரி மாப்பிள்ள, நீங்க புறப்படுங்க.
இருங்க இருங்க, 10 லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்காளா? எனக்கு தெரியவே தெரியாதே.
உங்களுக்கு தெரிஞ்ச என்ன ஆக போகுது?
மாமா, எனக்கு ஒரு அருமையான ஐடியா. எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம். இந்த பேங்க்ல 10 லட்சம் ரூபாய் மெச்சூர் ஆகுது இல்ல, அதுல ஒரு 5 லட்சம் ரூபாய் என் பேர்ல டெபாசிட் பண்ண சொல்லுங்க மாமா.
சரி சரி, நான் பெருந்தேவிட்ட பேசுறேன், நீங்க புறப்படுங்க.
மறந்துடாதீங்க, நான் புறப்படுறேன் மாமா.
அப்புறம் மாப்பிள்ள, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். செங்கல்பட்டுல எனக்கு சீதாபதினு ஒரு சிநேகிதன், அவனுக்கு ஒரு பையன். அந்த பையனுக்கு இந்த ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு. சீதாபதி எனக்கு நல்ல ரூம் கிடைக்கிற வரைக்கும் பையனை உங்க வீட்டுல தங்க வச்சுக்கோங்கன்னு எனக்கு லெட்டர் போட்டிருக்கான். நான் என்ன பண்றேன், அவனை உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க அங்க தங்க வச்சுக்கோங்க.
ஐயோ, இதுக்கெல்லாம் பெருந்தேவி பர்மிஷன் வேணும்.
பெருந்தேவி கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
ஏன் அந்த பையனை உங்க வீட்டுல தங்க வச்சுக்கங்களேன்?
தங்க வைப்பேன், ஆனா உங்க வீட்டுல அவனை தங்க வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
அதாவது மாப்பிள்ள, உங்க பொண்ணு அரலூசு பூபாலத்துக்கு நீங்க தலைகீழ நின்னாலும் இந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகாது. இந்த பையனை அங்க தங்க வச்சோன்னு வைங்க, ரெண்டு பேரையும் பழக விட்டு ஒரு முடிச்சு போட்டுடலாம்ல.
பிரமாதம் மாமா. மாமா, உங்க ஆலோசனைய நான் முழுசா ஆதரிக்கிறேன்.
ஆமா. என்ன மாப்பிள்ள, கொஞ்சம் கூட யோசனை பண்ணி பார்க்காம ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
இல்ல மாமா, அதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்கு.
என்ன?
நான் பெருந்தேவி கிட்ட இத்தனை வருஷமா கிடந்து அவஸ்தைப்படுறேன். நம்ம பூபாலத்தை அந்த பையன் கட்டிக்கிட்டான்னு வச்சீங்களேன், அவனும் சேர்ந்து அவஸ்தைப்பட போறான். எனக்கு ஒரு கம்பெனி கிடைக்கல.
மல்லிகைப்பூ அல்வா எல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ.
எதுக்கு இது? இதை வாங்கறதுக்கு உங்களுக்கு ஏது பணம்?
பணம் பொல்லாத பணம். 10 லட்சம் ரூபாய் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா மனுஷங்க கிடைப்பாங்களா?
இப்ப புதுசா யாராவது உங்களுக்கு மனுஷங்க கிடைச்சிருக்காங்களா?
நீ இருக்கிய மனுஷன், உன்னை விட எனக்கு யாரு பெரிய மனுஷா?
இப்ப எதுக்காக இப்படி கொழிஞ்சாம்பாட்டெல்லாம் பாடுறீங்க?
பெருந்தேவி, நீ இந்த அர்த்த நாரீஸ்வரர் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ ஆமா.
ஆண் ஒரு பாதி பெண் ஒரு பாதி, 50-50.
ஆ ஆ நிச்சயமா பாகுபாடு கிடையாது.
இதுல பாகுபாடே கிடையாது.
அதுக்கு என்ன இப்போ?
10 லட்சம் ரூபாய நீ வச்சு ஆண்டான, நான் வச்சு ஆண்டான, எல்லாம் நம்ம குடும்ப நன்மைக்கு தானே போக போகுது.
ஆ ஆ இப்ப 10 லட்சம் ரூபாய் எங்க இருக்கு?
நாளைக்கு வரப்போகுதே பேங்க்ல இருந்து.
எங்க இருந்து? ஆ ஆ ஆ ஆ
பெருந்தேவி, நீ என்ன பண்ற, அந்த 10 லட்சம் ரூபாய பேசாம என் பேர்ல பிக்சட் டெபாசிட்ல போட்டுரு. 10 பைசா சத்தியமா நான் அதுல இருந்து தொட மாட்டேன். ஆனா பொண்டாட்டி கிட்ட கை நீட்டி வாங்கி திங்கிறான்னு கேலி பண்றாங்க பாரு, அவங்க மூஞ்சில இந்த பாஸ்புக்காலே அடிப்பேன்.
ம் இப்ப 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் வருதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க சித்தப்பா சொன்னாரு.
ஓ, சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு வர்றீங்களா? அதானே பார்த்தேன். இந்த பாருங்க, அந்த 10 லட்சம் ரூபாய என் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருக்கேன். அதை உங்க பேர்ல பிக்சட் டெபாசிட் பண்ண மாட்டேன்.
சண்டாளி சண்டாளி, நீ உருப்பிடுவியா? அது ஏன் பணம்.
நானும் உங்க பொண்டாட்டி தான். அந்த பணம் என் பேர்ல இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
போட மாட்டேன், போட மாட்டியா?
போட மாட்டேன், போட மாட்டேன்.
ஒரு நாளைக்கு நான் தூக்குல தொங்க போறேன்.
மேல என்ன பாக்குறீங்க? மேல உத்தரமெல்லாம் கிடையாது. ஃபேன் எல்லாம் வேற ரொம்ப உயரத்துல இருக்கு.
அப்போ நான் தூக்கு மாட்டிட்டு செத்தாலும் பரவாயில்ல, என் பேர்ல பணத்தை போட மாட்டேன்.
முடியாது, மாட்டேன் மாட்டேன்னு சொல்றேன்.
போட மாட்டேன், போட மாட்டேன்ல.
அப்புறம் என்ன?
அடாடாடாடாடா, நான் எப்போ வீட்டுக்குள்ள வந்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
நீங்க உட்காருங்க சித்தப்பா.
மாமா, அவ விடாகண்டி மாமா, 10 பைசா தர மாட்டாளாம்.
பொறுமையா இருங்க மாப்பிள்ள, நான் தான் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
ஏன் சித்தப்பா, பேங்க்ல இருந்த அந்த 10 லட்சம் ரூபாய் மெச்சூர் ஆயிடுச்சா?
ஆ ஆமாம்மா.
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் பேங்குக்கு போய் இன்னும் 2 வருஷம் அதை அப்படியே டெபாசிட் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆ
அது ஏன் பணம்
என்ன ஏன் பணம் ஏன் பணம்? அது ஒண்ணும் உங்க பணம் இல்ல, அது உங்க அப்பா சம்பாரிச்ச பணம்.
இருக்கட்டுமே, நீ ஒண்ணும் உங்க அப்பா வீட்டுல கொண்டாந்தது இல்லல்ல.
அதை என் பேர்ல தான் உங்க அப்பா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
அடாடாடாடாடா, இப்பதான் சூர்பனக மூக்கருப்பு படலம் படிச்சுட்டு வரேன், இங்க வந்து பார்த்தா அதே மாதிரி நடக்குது.
சித்தப்பா, இப்ப யார சூர்பனகைங்கிறீங்க?
நான் லக்ஷ்மண எவ முக்கியம் அறுக்க போறேன்.
சித்தப்பா கேட்டீங்களா? மூக்கு அறுக்க போறாராம்.
அட சும்மா இருமா நீ. அவன் உன் மூக்கறுத்தா நீ சும்மா விட்டுருவியா?
அதானே
அவன் வாலில் ஒரு துணியை சுற்றி நெருப்பு வச்சு கொளுத்தி லங்காதகனம் பண்ணிட மாட்டியா?
பின்ன
மாப்பிள்ள, கம்பர் இருந்த இடத்துல
மாமா, உங்க கம்பரை தூக்கி அந்தாண்ட போடுங்க. முதல்ல எங்க வம்ப தீத்து வைங்க.
நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க மாப்பிள்ள. நான் அவகிட்ட பேசி ஒரு மாதிரியா அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். போங்க போங்க.
அந்த 5 லட்சம் ரூபா மறந்துடாதீங்க.
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
என்ன இது?
பெருந்தேவி, பேசாம அந்த 10 லட்சம் ரூபாய அவன் பேர்ல டெபாசிட் பண்ணிட.
சொல்லுங்க. என்ன சித்தப்பா நீங்களும் பேசுறீங்க? அவர் ஊதாரித்தனம் உங்களுக்கு தெரியாதா?
இல்லம்மா, இப்ப கொஞ்சம் திருந்தி இருப்பார் போல தெரியுது.
ஆமா, திருந்துறாரு.
அதையும் தவிர என் வீட்டுக்கு வந்து ஓட்டு அழுதார், தற்கொலை பண்ணிக்க போறேன்னு மிரட்டினார்.
ஆ ஆ ஆ தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொன்னாரா?
எனக்கே பயமா போச்சுமா. ஆ ஆமாம்மா.
நிஜமாவா?
ம்.
அவரை கூப்பிட்டு உட்கார வைங்க, இந்த வர்றேன்.
மாமா, என்னாச்சு மாமா?
ஒரு மாதிரியா பேசி சரி கட்டிட்டேன். அதாவது நீங்க தற்கொலை பண்ணிக்க போறீங்கன்னு ஒரு போடு போட்டேன், அப்படியே டவுன் ஆயிட்டேன். அதுக்கு தான் மாப்பிள்ள நேரம் பார்த்து சமயம் பார்த்து பேசுற விதமா பேசி ஒவ்வொருத்தரையும் சரி கட்டணும். தெரியாமையா ஜனங்கள் எனக்கு சொல்லின் செல்வர்னு பட்டம் கொடுத்துருக்காங்க.
அப்போ ஒரு வழியா பேசி காரியத்தை சாதிச்சிட்டீங்க. Thank you மாமா, thank you.
வாமா, என்னம்மா அது இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வந்திருக்கிற? சரி, சட்டுன்னு போய் சூடா ஒரு கப்பு காஃபி கொண்டு வா போ.
அட போங்கப்பா. கலெக்டர் உத்தியோகம் பார்த்துட்டு வந்த மாதிரி சூடா ஒரு கப் காஃபி வேணுமா?
என்னம்மா அது இன்னைக்கு இவ்வளவு கோவமா வந்திருக்கிற நீ?
பின்ன என்னப்பா, வேகாத இந்த வெயில்ல இந்த சுமைய தூக்கிட்டு வீடு வீடா ஏறி இறங்கி 4 காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் கண்டவங்க கிட்ட பேச்சு வாங்குறேன். நீங்க வெட்டியா வீட்டுல உட்காந்துக்கிட்டு பொழுது போக்குறீங்க.
ஏமா, யாருமா உன்னை இப்ப கேவலமா பேசுறாங்க சொல்லுமா?
அம்மா, அம்மா.
யாருமா?
வணக்கம்மா.
ஆ, வச்சுக்க.
என் பேர் ஆண்டாள். நான் குளோப் காஸ்மெட்டிக்ஸ்ல இருந்து வரேன்.
சரி.
இது எரும மார்க் ஃபெனாயில், இது எரும மார்க் டாய்லெட் கிளீனர்,
ஆ ஆ
இது எரும மார்க் வாஷிங் பவுடர்.
ஆ
இது அத்தனையும் நாங்களே தயார் பண்றோமா.
ஆ
இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வீடு வீடா எடுத்துட்டு போய் நாங்களே டெமான்ஸ்ட்ரேட் பண்றோம். பை the by, நீங்க குளிக்கிறதுக்கு என்ன சோப் யூஸ் பண்றீங்க?
ஆ, பார் சோப்பு.
இனிமே நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்.
ஆ,
எங்க எரும மார்க் சந்தன சோப்பை தேய்ச்சி குளிங்க.
சும்மா தேய்க்கணுமா வைக்கல போட்டு தேய்க்கணுமா?
அது உங்க உடம்புல இருக்கிற அழுக்க பொறுத்து.
ஆ, எதுக்கு?
நான் உட்காரட்டுமா? இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறதுக்கு.
என்ன நீ என்னை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்ட போறியா?
அப்படி இல்லைங்க மேடம், ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க. இந்த ப்ராடக்ட்ஸை பத்தி நான் விளக்கி சொல்லிடுறேன். உதாரணமா இந்த வாஷிங் பவுடர் இருக்குல்ல மேம், பக்கெட்ல ஒரு ஸ்பூன் போட்டா போதும், குபு குபுன்னு. இல்ல மேம், இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உள்ள போய் ஒரு பக்கெட் தண்ணி கொண்டு வாங்க.
இது பாரு, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நீ கிளம்பு.
மேடம் மேடம், ஒரு 2 நிமிஷம், இதனுடைய தரம் உங்களுக்கு புரியும் மேடம். அப்புறம் பாருங்களேன். நீங்க கட்டிட்டு இருக்கிற புடவை கூட கொஞ்சம் அழுக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. இத கொடுங்களேன், நான் 2 மினிட்ஸ்ல தோச்சு கொடுக்குறேன்.
ஏய், என்ன நீ புடவை அவுத்து கொடுக்க சொல்றியா?
No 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 madam, கொஞ்சம் இருங்க மேடம். ஏதோ பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்குல்ல?
ஆ,
உங்ககிட்ட இருந்து இல்ல, it's from the bathroom. இங்க பாருங்களேன், இது ஃபெனாயில், இதுல மல்லிகைப்பூ கலந்துருக்கு.
மல்லிகைப்பூ கலந்துருக்குன்னா பெனாயில தலையில ஊத்திக்க சொல்றியா? என்ன நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற?
பேசுறது தானே மேடம் எங்க தொழிலே.
உட்கார்ந்து கேட்கறது ஏன் தொழில் இல்ல, நீ முதல்ல கிளம்பு.
2 மினிட்ஸ் மேடம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஏய்
இந்த ப்ராடக்ட்ஸை பத்தி நான் விளக்கி சொல்லிடுறேன்.
ஏய், இப்ப மரியாதையா கிளம்புறியா இல்லையா?
ஏமா கோச்சுக்கிறீங்க? இப்ப நான் என்ன தப்பா பேசிட்டேன்?
வேற வேலை இல்லடி உங்களுக்கெல்லாம். வீடு திறந்திருந்தா நாய் மாதிரி உள்ள நுழைஞ்சிடுவீங்களே.
அம்மா கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கு என்னடி மரியாதை? நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கியே. தோலை உரிக்கணும் உங்களை எல்லாம்.
அதுக்கு கூட எங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
I say get out.
Get அவுட்டா? என்ன மேடம், பணம் இருக்குன்ற திமிர்ல என்ன வேணா பேசுறீங்களா?
இந்த சுமைய வீடு வீடா எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்றதுனால எங்களை பார்த்தா உங்களுக்கு கேவலமா தெரியுதா?
என்னடி நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு பெருசா நியாயம் பேசிக்கிட்டு இருக்க? வக்கத்து போய் தானே இந்த வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்க. இதுல என்ன பெரிய ரோஷம் உனக்கு?
நான் ஒன்னும் வக்கத்து போய் இங்க வரல, நானும் படிச்சவதான்.
ஆ, ஓ,
சொந்தமா உழைச்சு என் குடும்பத்தை காப்பாத்தணுன்றதுக்காக தான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன்.
ம், அதுக்கு என் வீடு தான் கிடைச்சதா? போடி வெளியே.
போயிட்டு தான் இருக்கேன், நீங்க ஒன்னும் சும்மா கத்தாதீங்க.
கத்துறேனா? சீக்கிரம் போடி.
மேடம், உங்களையும் இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற காலம் வரும், அப்ப பாத்துக்கிறேன்.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போற? ஏ எருமை மார்க்கு, இந்த பெனாயில் பாட்டில எதுக்கு வச்சுட்டு போற? இதையும் எடுத்துட்டு போ.
இதை நான் வேணும்னே தான் வச்சுட்டு போனேன்.
எதுக்கு?
உங்க வாயிலிருந்து அசுத்தமான வார்த்தைகள்லாம் வருது இல்ல, இத தினைக்கும் போட்டு கழுவுங்க, சரியா போயிடும். இந்தாங்க, இதையாவது வாங்கிக்கங்க.
இது என்ன?
விசிட்டிங் கார்டு தீந்து போச்சுன்னா சொல்லுங்க, 2 பாட்டில் ஃப்ரீயா அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஏய் ஏய்.